1008 புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் 1, 2 தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும். Prime Gold Hub 9840551787.
கிரகங்கள் உள்ளே பிரவேசிக்கின்றன. அதான் கிரக பிரவேசம்.
பிரவேசம்.
பிரவேசம்னா நவகோள்களும் நம்ம இல்லத்துக்குள்ள எழுந்தருள செய்கிறாங்க. வீடு கட்டின உடனே நீங்கள் லக்னத்தை எப்போ நீங்கள் அந்த பால் காய்ச்சுற டைம் வைக்க எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தெலாம் வைப்பாங்க.
ம் ம்.
4 to 6 பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படிலாம் கணக்கு இல்லை.
ஓ.
நீங்கள் பகலில் எப்போ வேணாலும் வைக்கலாம். அப்போ அந்த ஜனனகால நேரமும் ஜனனகால நட்சத்திரமும் ஜனனகால திதியும் ஓரையும் கர்ணமும் லக்னமும் சுபத்தன்மை ஏற்படுமாயில் அந்த மனை மங்கள மனையாக மாறும். இது கிரகப்பிரவேசத்துக்கு ரொம்ப முக்கியம். வடக்கு பார்க்க தான் குரு இருப்பார். ஏன்னா வடக்கு திசை இறைவனுக்குரியது, குபேர திசை. அந்த குபேர திசையை பார்க்க இருப்பது குரு பகவான் இறைவன். திருவாரூர் தியாகராஜ சுவாமி வணங்கிட்டு கமலாம்பலை வணங்கிட்டு அங்கே இருக்கிற நவகோள்களுக்கு பூஜை செய்து அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
எப்பயுமே இந்த வீடு கிரக பேசவம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு கிரக பேசவம் பண்ண போறாங்கப்பா அப்படின்னும் போது அந்த சந்தோஷம் அப்படிங்கிறதே தனி அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீடுகள்லயுமே அந்த விசேஷத்தை வந்து கொண்டாடுவாங்க. ஏன் சார் அதை நம்ம அப்படி கொண்டாடணும்? அதுக்கு பின்னாடி ஏதாவது சீக்ரெட் ஏதாவது இருக்கா?
வீடு கிரக பிரவேசம் என்பது ஒரு சம்ஸ்கிருத சொல். புதுமனை புகுவிழா என்பது தமிழருடைய சொல்.
புகு விழா.
இதுக்கு வந்து மங்கள மனை நுழைவுன்னு இதுக்கு பேர்.
ம்.
மங்கள மனை திறவுகோல்னு இதுக்கு பேர், திறவுன்னு பேர். இதை கிரக பிரவேசத்துக்கு முன்னாடி ஒரு சடங்கு இருக்குது.
ம்.
அதாவது வீடு கட்டுறதுலேருந்து பூமி பூஜை போடுறதுலேருந்து ஆரம்பித்து பூமியை சுற்றி பண்ணுறதுல ஆரம்பித்து மண் சுற்றியில் ஆரம்பித்து மன சுற்றி வந்து வீடு ஒன்று ஒன்று இந்த வீடு கட்டி முடிக்கணும். எப்படி வந்து 10 மாதம் குழந்தைய சுமந்து பெற்று எடுக்கிறாங்களோ தாய், அதே தான் வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒன்று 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 கொண்டு வரணும்.
ம்.
அப்படி வர்ற வகையில் பார்த்திங்கன்னா பிராண பிரதிஷ்டை அப்படிம்பாங்க. பிராண பிரதிஷ்டைனா இந்த வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து உதைக்க ஆரம்பிக்கும் பாருங்கள் தாயை. ஒரு 5வது மாதத்துலேருந்து உதைக்க ஆரம்பிக்கும், 6வது மாதம்.
ம்.
அந்த உதைக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த உள்ளே உள்ள சிசுவுக்கு வந்து பிராணன் உள்ளே வந்த உடனே அதை உதைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அது வரைக்கும் அது வந்து பிண்ட பிரதானமாக இருக்கும். பிராணன் உட்செலுத்தின உடனே உயிர் வந்து அது உதைக்க ஆரம்பிக்கும், சுழல ஆரம்பிக்கும் கர்ப்பத்தில், தாயின் கர்ப்பத்தில். இந்த பிராண பிரதிஷ்டை எப்போன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வந்து வாசக்கால் வைக்கிறதுன்னு ஒரு சடங்கு வைப்பாங்க.
ஆமா.
ஆசாரி வச்சு நுழை வாசக்கால், கதவு வாசக்கால் வைக்கிறது, வாசக்கால் வைக்கிறது அப்படின்றது.
ரிப்பன்லாம் கட்டி.
இந்த வாசக்கால் எப்போ வைக்கிறாங்களோ அப்போ அதுக்கு பேர் வந்து பிராண பிரதிஷ்டைன்னு அதுக்கு பேர்.
ஓ.
வாசக்கால் வைக்கிறது வச்சு முன் வாசல் பின் அதில் தான் நவமணிகள் வச்சு நவ இதெல்லாம் வச்சு வச்சு அந்த அப்போ தான் எப்போ வாசக்கால் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்களோ அந்த நிமிடம் முழுவதும் அந்த வீட்டுக்கு வந்து பிராணன் உள்ளே வந்துருச்சு, உட்சக்தி உயிர் சக்தி அந்த வீட்டுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மீதி பாதி நாள் வந்து அந்த வீடு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு 6 மாதம் எடுக்கணும்னு வச்சுக்கலேன். முதல் பாதி முடிச்சோன்னே பிராண பிரதிஷ்டை முடிச்சிருவாங்க. அப்போ மீதி பாதி வந்து அந்த வீடு முழுமை பெறுவதற்கான காலகட்டம் எடுக்கும்.
ம்.
அப்போ முழுமை பெற்ற பின்பு அப்போ உள்ளே வைக்கக்கூடியது கிரகப்பிரவேசம்னு பேர்.
ம்.
பொதுவாக வந்து வீடு கிரகப்பிரவேசம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஏதாவது குறையா வச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு வீடை ஃபுல்ஃபில் பண்ணாமையே நிறைய வீடுகளில் வந்து அந்த கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க.
பண்ணிடுவாங்க.
அப்படி பண்ணக்கூடாது.
ஏன் சார்? ஏன்னா வீடு வந்து முழுமை அடைஞ்சிருச்சுன்னா வரவங்க எல்லாருடைய கண்ணும் நல்லதா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் அரையும் குறையுமா பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் கேள்வியும் பட்டிருக்கேன். அப்ப அப்படி பண்ணக்கூடாதா சார்?
இல்லை, அதுக்கு உள்ள விஷயம் வேறு, அதை நான் சொல்கிறேன். எப்படின்னு கேட்டேன்னா, இப்போ ஒரு குழந்தை வந்து நீங்கள் வந்து பிரசவிக்குதுன்னா, ஒரு சிசு வருதுன்னா முழுமை பெற்று வந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும்?
ஆ.
குறப்பிரசவத்தில் குறையா வந்து அந்த குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
கை கால் முழுமை பெறாமல் முழு வளர்ச்சி அடையாமல் ஒரு குழந்தை வர்றதுக்கும் முழுமையாக வளர்ச்சி அடைந்து ஒரு குழந்தை வெளியில் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அதே மாதிரி தான் வீடும் முழுமை பெற்றணும்.
ஓ.
முழுமை பெற்ற பின்பு அந்த குழந்தை, அதாவது என்ன ஒன்று செய்யணும்னா ஒயிட் வாஷ் பண்ணாமல் வேணால் பண்ணிக்கலாம்.
ஓ.
ஒயிட் வாஷ் பண்ணுன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா குழந்தை வந்து திகம்பரமாக தானே விழுது.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம சட்டை போடுறோம், பவுட்ரு பூசுகிறோம், எல்லாமே செய்கிறோம். அது மாதிரி வீடை வந்து நீங்கள் வந்து முழுமை பெறனா அந்த கட்டட வேலைகள்லாம் நீங்கள் முழுமை பெற்றலாம்.
ம்.
அது ஒயிட் வாஷை கூட நீங்கள் பாக்கி வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கூட நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கு அப்புறம் ஒயிட் வாஷ் கூட போட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது.
ம்.
அந்த சுண்ணாம்பு அடிக்கிறதெல்லாம் நீங்கள் உள்ள அந்த எப்படி குழந்தை வந்த உடனே நம்ம வந்து மகிழ்ச்சி அடைகிறோமோ அது மாதிரி நம்ம வீடு முழுமை பெற்றவுடன் கிரகங்கள் உள்ளே பிரவேசிக்கின்றன.
ம்.
அதான் கிரக பிரவேசம்.
பிரவேசம்.
பிரவேசம்னா நவகோள்களும் நம்ம இல்லத்துக்குள்ள எழுந்தருள செய்கிறாங்க. இந்த நவகோள்களும் நம்ம இல்லத்தில் எழுந்தருள செய்யக்கூடிய நிகழ்வு தான் கிரக பிரவேசம் பேர்.
ம்.
இந்த நவகோள்கள் எதுக்காக நம்ம இல்லத்தில் எழுந்தருள பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரமேஸ்வரனுடைய திருவருளால் அந்த இல்லத்திற்கு நடக்க வேண்டிய நன்மை தீமைகள் அவருடைய ஊழ்வினை கர்ம வினைப்படி அனைத்தையும் கொடுப்பதற்கான அதிகாரம் பெற்ற நவ அதிகாரிகளாக 9 அதிகாரிகளாக 9 கோள்களும் அன்று நமது இல்லத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க.
ம்.
ஓ.
அப்போ இல்லத்துக்குள்ளே பிரவேசிக்கிற அந்த நாள் தான் கிரக பிரவேசம்னு சொல்லி அதை நம்ம சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் அதை நம்ம கொண்டாடுறோம். அப்போ அந்த கிரக பிரவேசமாக உள்ளே வரக்கூடிய நவகோள்களை நம்ம வரவேற்று அவர்களை வந்து அவர்களை துதிபாடி போற்றி அவர்களுக்கு என்றுமே நன்மை செய்யக்கூடிய இடத்துல நம்ம வச்சு அமைச்சிட்டோம்னா அந்த இல்லம் என்றும் சுபிட்சம் மங்களம் மகிழ்ச்சியாக இருக்கும்னு பேர்.
ம்.
அதனால தான் கண்டிப்பாக கிரகப்பிரவேசத்தினுடைய வேள்வியில் நம்ம தமிழ் மறையில் கோளறுபதிகம் எல்லார் வீட்லேயும் படிப்பாங்க.
ம். ம்.
சரிங்களா? கோளறுபதி வேயிரு தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கை கங்கை தன் முடிமேல் அமர்ந்த அதனால் என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்புன்றவுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவரவருக்கு மிகவே அப்படின்னு திருஞான சம்பந்தருடைய கோளறு பதிகத்தை கண்டிப்பாக படிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அந்த நவகோள்கள் உள்ள எழுந்தருள செய்யக்கூடிய அந்த நாள் கிரகப்பிரவேசம். நீங்கள் கேட்ட அருமையான கேள்வி. அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் சுபிட்சம் மங்களம் மகிழ்ச்சி இது எல்லாமே நடக்கும் இல்லைங்களா?
எல்லாமே வரும்.
ஏன்னா கோள்கள் இல்லாமல் எந்த இயக்கமும் கிடையாது, அண்ட சராசரங்கள். அப்போ இந்த இல்லத்து இப்போ ஒரு குழந்தை பிறந்தோன்னா ஜாதகம் எழுதுறோம்ல, நவ கோள்கள் வந்து அந்த ஜாதகத்துக்கு கர்த்தாவை வச்சு அவன் பிறந்த நேரம் நாள் நட்சத்திரம் வச்சு லக்ன ஸ்புடம் போட்டு இவன் எதிர்காலத்தை எப்படி இருப்பாங்க, இவனுக்கு ஆயுள் எப்படி இருக்கும், பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்த உடனே எப்படி நீங்கள் வந்து ஜாதகம் கணிக்கிறீங்களோ அதை போன்று இல்லத்துக்கும் கணிக்கலாம்.
ஆமா. ம். ஓ, இப்ப வீடுக்கும் ஜாதகம் உண்டு.
ஆமாம், இருந்து வீட்டுக்கு ஜாதகம் உண்டு.
ஓ.
புரியுங்களா? சரிங்களா? இது வந்து இதுக்கு வந்து தமிழ் அருமையான ஒரு சொல் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம்ங்கிறது வந்து என்ன, ஜாதகம் நம்ம இது வந்து மனை குறிப்பேடுன்னு இதுக்கு பேர்.
ம். ஓ.
மனை குறிப்பேடு, அதாவது மனை வந்து ஜனன மனை குறிப்பேடு இதுக்கு பேர்.
ம். ம்.
இந்த வீடு வந்து பிறந்து இந்த வீடு மக்களுக்கு என்ன செய்ய போகுது, புரியுதுங்களா? அதான் மனை குறிப்பேடு. மண் பிறக்குன்னு சொல்லுவோம்ல, அதாவது மனை குறிப்பேடுன்னு இதுக்கு பேர். வீடு கட்டின உடனே நீங்கள் லக்னத்தை எப்போ நீங்கள் அந்த பால் காய்ச்சுற டைம் வைக்க எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்துலாம் வைப்பாங்க.
ம். ம்.
4 to 6 பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படிலாம் கணக்கு இல்லை.
ஓ.
நீங்கள் பகலில் எப்போ வேணாலும் வைக்கலாம், மதியானம் வைக்க காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சா தான் விசேஷம்னு சொல்லி எல்லாருமே செய்கிறாங்க.
ஆ.
4 to 6 4 to 6. இது என்னன்னு கேட்டிங்கன்னா சில பேர் ஒரு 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 அந்த பண்டிதம் அந்த செய்யக்கூடிய அந்த வாத்தியாருக்கு 4 வீடு இருக்கும். அன்றைக்கி 4 பூஜை வச்சுருப்பார்.
<laughs> அதனால.
அது 4 to 5 ஒன்று வச்சுருப்பார், 5 to 6 வச்சுருப்பார், 6 to 7 வச்சுருப்பார், 7 to 8 அப்படி ஒரு கணக்கு பண்ணி போயிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஸோ அந்த காலகட்டம் அப்படி வச்சதோட விளைவு தான் பிரம்ம முகூர்த்தமே பிரம்ம முகூர்த்தமே சொல்லுவாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது. மற்ற எந்த நாளும் எந்த நேரமும். ஆனால் மக்கள் மனதில் அது பதிஞ்சதுனால அதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்.
பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாதான் விசேஷம் அப்படின்னு. அதுக்கு அவங்க கோள்கள் நம்ம எழுந்திருக்கக்கூடிய டயத்தை நீங்கள் அதை லக்னமாக நீங்கள் வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பால் காய்ச்சுறாங்கன்னு வச்சிங்கன்னா 6 to 7 வந்து சிம்ம லக்னமாக விழுந்துடும்.
ம்.
பிரம்ம முகூர்த்தம். இப்போ 4 to 5 வந்து அவங்க கடக லக்கணமாக வந்துடும். அவங்களுக்கு லக்னம் அந்த பால் காய்ச்சுற லக்னம் ஒவ்வொரு மாதமும் மாற மாற லக்னம் மாறிக்கிட்டே வரும்.
ம்.
அவங்க நட்சத்திரத்தை வச்சு திதியை வச்சு நாள் குறிப்பாங்க. இந்த நாள் நமக்கு நட்சத்திரம் நல்ல நாள் இப்படி குறிப்பாங்க. ஆனால் நீங்கள் பால் காய்ச்சருடைய டைம் 5 to 6 ஆகும், 4 to 5 6 ஆகும் பொழுது லக்னம் மாறிக்கொண்டே வரும். அப்போ நீங்கள் உள்ள கிரகப்பிரவேசம் வைக்கும் பொழுது அந்த 4 நட்சத்திரத்தை நீங்கள் குறிக்கும் பொழுது குருவினுடைய பார்வை சுபத்தன்மையாக அந்த மனைக்கு விழும்படியான லக்னத்தை நீங்கள் வச்சு தான் நீங்கள் கிரகப்பிரவேசம். குரு பகவானுடைய பார்வை. ஏன்னா குரு தான் வந்து நவகோள்களை வந்து இறைவன்.
ஆ.
அப்போ குருவுடைய பார்வை வந்து அது சுபத்தன்மையாக இருக்கணும். இல்லை அங்காரகனுடைய பார்வை சுபத்தன்மையாக இருக்கணும், மங்களமாக. அப்படி லக்னத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அப்படி கண்டிப்பாக வரும். அந்த காலகட்டத்தில் ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி அந்த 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 லக்னத்தை நம்ம அமைச்சு அன்னைக்கு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை வச்சு அந்த நாளை வந்து சுபமான நாளாக தேர்ந்தெடுத்து அந்த மனைக்கு ஏன்னா அந்த மனை அன்று பிறப்பெடுக்கிறது, அந்த வீடு அன்று பிறப்பெடுக்கிறது, அந்த வாழக்கூடிய பூமி அன்று அவர் ஜனனமாகிறது, அவர் இல்லத்தில் புதுசாக உதயமாகிறது, ஜனனமாகிறது. அப்போ அந்த ஜனனகால நேரமும் ஜனனகால நட்சத்திரமும் ஜனனகால திதியும் ஓரையும் கர்ணமும் லக்னமும் சுபத்தன்மை ஏற்படுமாயில் அந்த மனை மங்கள மனையாக மாறும். இது கிரகப்பிரவேசத்துக்கு ரொம்ப முக்கியம். சும்மா நாளை பார்த்துட்டு சுப முகூர்த்தம் அது முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி
இல்ல சார், நானுமே அதான் கேட்கணும்னு வந்தேன். ஏன்னா நம்ம கேலண்டர்லாம் பார்த்தா சுபமுகூர்த்த நாள்னு பார்ப்போம், வாஸ்து நாள்லாம் போட்டிருப்பாங்க. வாஸ்து நாள்னு போட்டிருக்குன்னா அப்ப அன்னைக்கு நல்ல நாள் தான், கிரகப்பிரவேசம் பண்ணிடுவோன்ற வார்த்தையை நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்
ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்.
ஆ.
அதாவது எப்படின்னு கேட்டால் சுப வாஸ்து நாள், வாஸ்து நாளில் வாஸ்து பண்ணுறது தான், வாஸ்து டச்சு பண்ணுறது தான் வாஸ்து நாள்.
ஓ, வாஸ்து நாள்.
தெரியுதுங்களா? வாஸ்து நீங்கள் வாஸ்து நேரத்தை மேலே மாறிக்கிட்டே வரும்.
ஆமா ஆமா.
10 மணி 11 மணி 5 வருஷத்தில் ஒரு 6 வாஸ்து நாள் இருக்குது. வாஸ்து நாள் ஏன்னா வாஸ்து பகவான் முழிக்கிற நாளை பொறுத்து அவர் தலை வச்சு படுக்கிறத பொறுத்து வந்து அது வந்து மாறிக்கிட்டே வரும்.
ம். ம், ம்.
வாஸ்து நாளுங்கிற பூமி பூஜைக்கும் பில்டிங் கட்டுறாங்க. ஆனால் கிரகப்பிரவேசத்துக்கும் வாஸ்து நாளும் பண்ணலாம். வாஸ்து நாள் வரும்போது கரெக்டாக 6 to 6 வரவே வராது, மாறி மாறி வரும்.
ம்.
மற்ற நேரங்கள்லையும் மற்ற நாட்கள்லையும் நீங்கள் இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது நவ கோள்களும் சுபத்தன்மையாக வரும். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான உதாரணம் நான் சொல்கிறேன் கேட்டீங்க, மண் தத்துவத்துக்கு. ஏன்னா 9 கோளும் வந்து அவங்கவுங்க திசையில் இருப்பாங்க. உள்ளே வந்த உடனே அவங்க திசையை வந்து ஆக்குபை பண்ணிப்பாங்க.
ம், ம்.
பிந்துஸ்தானம் என்னக்கூடிய பிரம்மஸ்தானம், உங்கள் வீட்டிலுடைய பிரம்மஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அந்த பிரம்மஸ்தானத்தை நடுநாயகமாக சூரியன் முதல்ல அமர்ந்துடுவார்.
ஓ.
அமர்ந்து அவர் கிழக்கு நோக்கி பார்ப்பார். சரிங்களா? அப்புறம் சுக்கிரனும் கிழக்கு நோக்கி பார்ப்பார். அவருக்கு அந்த ஸ்தானத்தில் சுக்கிரனும் கிழக்கு நோக்கி பார்ப்பார். சூரியன் மையமாக இருந்து கிழக்கு நோக்கி பார்ப்பார். சுக்கிரன் மையமாக இருந்து கிழக்கு நோக்கி பார்ப்பார். சந்திரனும் சனியும் மேற்கு நோக்கி பார்ப்பாங்க.
ம்.
சந்திரனும் சனியும் மேற்கு நோக்கி பார்ப்பாங்க.
மேற்கு நோக்கி.
ராகு, கேது, செவ்வாய் இது மூணும் தெற்கு நோக்கி பார்க்கும்.
ம்.
சரிங்களா? வடக்கு நோக்கி பார்க்கறது குரு மாத்திரம்.
ம்.
புதனும் கிழக்கு நோக்கி பார்ப்பார். வடக்கு நோக்கி இப்போ நீங்கள் வந்து குருவுக்கு பரிகாரம் பண்ணுறது எல்லாம் தட்சிணாமூர்த்தியை போய் வணங்குவாங்க.
ஆமா.
குரு கோயிலில் போய் தட்சிணாமூர்த்தியை போய் வணங்குவாங்க. குரு தோஷம், குரு நிவர்த்தி பண்ணுறதுக்கு குரு பகவான் அருள் தென்முக தட்சிணாமூர்த்தியை வணங்குவாங்க. அப்போ சுவாமியுடைய சுற்றுப்புற கற்பகிரகம் சுற்றி வரும்போது தெற்கு முக தட்சிணாமூர்த்தி இருப்பார்.
ம்.
ஆனால் நவகோளில் குரு வந்து வடக்கு பார்க்க இருப்பார்.
ம்.
நீங்கள் நல்லா கவனிக்கணும். அப்போ எதை நீங்கள் சில குரு வந்து அதிதேவதை தானே ஒழிய கிரகம் என்பதால் வடக்கு பார்க்க தான் குரு இருப்பார். ஏன்னா வடக்கு திசை இறைவனுக்குரியது, குபேர திசை. அந்த குபேர திசையை பார்க்க இருப்பது குரு பகவான் இறைவன்.
ம்.
புரியுதுங்களா? அதனால தான் பாருங்க, 8 கிரகமும் வேற வேற திசை, குரு மாத்திரம் வடக்கு.
வணக்கம்.
அப்போ 9 கோளும் கிரக பிரவேசியம் உள்ளே வந்த உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவங்க இடத்த ஸ்திரமாக நிற்கும் பொழுது சூரியன் வந்து நடுநாயமாக வந்து அமர்ந்துருவார்.
ம்.
கிழக்கு பக்கம் புதனும் சுக்கிரன் வந்துடுவாங்க. அதே கிழக்கு பக்கம் இருந்து சந்திரன் வந்து மேற்க பார்ப்பார். தெற்க இருந்து செவ்வாய் வந்து தெற்கு பார்ப்பார். ராகும் தெற்கு பார்ப்பார், கேதும் தெற்கு பார்ப்பார், சனி பகவானும் மேற்கு பார்ப்பார், வடக்கு வந்து குரு பார்ப்பார். இந்த 9 கோள்களும் அங்கே வந்து ஆக்குபை பண்ணி இது அவங்கவுங்களுடைய இடம், அவங்க வந்து உள்ளே வந்து சிட்டிங் ஆகிடுவாங்க. அப்போ இந்த 9 கோள்களும் அவங்கவுங்க இடத்துல வந்து அமர்ந்தவுடன் அப்போ அந்தந்த திசையில் இருக்கக்கூடிய, அதாவது 8 திசையில 8 பேர் உட்காந்துட்டாங்களா?
ம்.
நடுநாயகமும் சூரியன் வந்து உட்காந்துட்டாரா?
ம்.
இப்போ என் திசை பாலகர்ன்ற கணக்கு வேற. 8 திசையில் வந்து இந்திரன், அக்னி, தர்மராஜன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானியன் சொல்லி 8 திசைக்கு என் திசை கடவுள்கள் வேற, என் திசை கடவுள் வேற.
ம்.
ஏன்னா என் திசை கடவுள் என்பது வேற, இந்த 8 திசைக்குள்ள கிரகங்கள் என்பது வேற. ஆனால் இது எல்லாம் உன்னோட ஒன்று தொடர்புடையது.
இப்போ வீடுக்குள்ள அறைகள்லாம் வந்து போடுவாங்கல்ல சார், அதுக்கும் இதுக்குமே இப்ப பெருசா தொடர்பு இருக்குமோ?
ஆமாம், அதனால தான் இது கரெக்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீ வீட்டை நீங்கள் வந்து இப்போ பிரிக்கும் பொழுது சம அளவாக பிரிக்கணும்ல எல்லாத்துக்கும்.
ஆ. ஆமா.
8 பேர்த்துக்கு நீங்கள் அப்போ கிரகங்கள் வந்து 9 கிரகங்கள் வந்து பூமியை வந்து 12 ராசியாக பிரிக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் 30 டிகிரி கொடுக்குறோம்.
ஆ.
12 360 டிகிரி கொடுக்குறோம் 12 ராசிக்கு.
ம்.
அப்போ 9 கிரகங்களும் அதை ஆக்குபை பண்ணுது.
ஆமா.
அதே மாதிரி வீடை நீங்கள் பிரிக்கும் பொழுதும் அதுக்கு தகுந்த மாதிரி இடம் விட்டு தான் ஆகணும். இதில் நீங்கள் கூட குறைய பிரிச்சிங்க அப்படின்னா பங்காளி சண்டை வருதா இல்லையா? அதே மாதிரி கிரகங்களுக்குள்ள கிரக யுத்தம் ஏற்பட்டுடும்.
ஓஹோ!
அப்போ தான் அந்த வீட்டில் பிரச்சனை வரும், நோய் நொடி வரும், லொம்பலம் வரும், வசதி. புரியுது நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ ஈக்குவலாக பிரிக்கணும். சூரியன் சென்டரில் உட்காந்துருவார், அவர் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் மையப்புள்ளில் உட்காந்துட்டேன் பாரு. மித்தி இருக்க 8 கிரகத்துக்கும் வீட்டோட மொத்த அளவில் நீங்கள் ஈக்குவலாக தான் 8 பேர்த்துக்கு பிரிச்சு ஆகணும். அப்படி பிரிக்கும் பொழுது அறைகளை நீங்கள் தடுக்கும் பொழுது கூட குறைய பிரித்தோம்னா சிலருக்கு குறையும், சிலருக்கு கூடும் பொழுது அதுக்குரிய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது.
தடுக்கணும்.
அதான் சொல்லுவாங்க. இப்போ பிரிக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பெட்ரூமை கொஞ்சம் ஒரு அடி கூட்டிக்கிட்டோம், கிச்சனை வந்து கொஞ்சம் ஒரு அடி குறைச்சிக்கிட்டோம், ஹாலை வந்து நாங்கள் விசாரணை பண்ணிட்டோம், ஹாலில் இந்த இப்படி சொல்லி அவங்க தனக்குத்தானே ஒன்று உள்கூடு அளவை வந்து, அதாவது வீட்டினுடைய உள் அறை கட்டமைப்புன்னு இதுக்கு பேர்.
ஒரு அடி குறைச்சுக்கிட்டோம். ம்.
உள் அறை கட்டமைப்பை வந்து அவங்க வந்து அதை வந்து கரெக்டாக அவங்க பண்ணாமல் முன்ன பின்ன மாற்றி வச்சாங்க அப்படின்னாலும் பிரச்சனை.
ம். ம். ம்.
அதனால நிறைய ப்ராப்ளம் வரும். இது நம்ம நிறைய சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம் ஒன்றே ஒன்று, எப்படி உள்ளறை கட்டமைப்பை சரி பண்ணுறது. இப்போ வெளியில் இருக்கிறது சரியாக இருக்குதுமா, உள்ளே நீங்கள் வந்து லங்ஸு, ஹார்ட்டு, நுரையீரல் இருக்குது.
ம்.
அப்போ நுரையீரல் வீங்கிருச்சுன்னு வைங்க, என்ன ஆகும் உங்களுக்கு வியாதி.
ம். வியாதி.
ஹார்ட்டுக்கு வந்து போதிய இடம் கொடுக்கணும், அது டைட்டாச்சுன்னா அதுக்கு பிரச்சனை. அப்போ உள் உறுப்புகளுக்கும் அது அதுக்கு தேவையான அளவு நீங்கள் கொடுத்தா தானே அது அது ஃபங்க்ஷன் ஆகும்.
குடுக்கணும்.
இப்போ அது தேவையான இடங்களில் நீங்கள் கொடுக்காம அது வேறு மாதிரி இருந்தால் வீக்கமாக வந்துச்சுன்னா வியாதி.
ம்.
அப்போ கட்டி வந்துருச்சு, வீக்கம் வந்துருச்சு சொல்கிறேன்ல, ஒரு நெருக்க அழுத்தம் வந்துச்சுன்னா அதனுடைய இயக்கத்தன்மையில் குறைபாடு ஏற்படும், அதனால் உடலில் வியாதி வரும். அதே மாதிரி வீட்டுக்கும் அது இயக்கத்தன்மையில் குறைபாடு ஏற்படும், பிரச்சனை ஏற்படும். உடலில் ஏற்படுறதுனால உடனே நம்ம வைத்தியரை போய் பார்த்து டாக்டரை போய் பார்த்து கிளியர் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு பண்ண மாட்டோம்.
ரீசென்ட்டா நம்ம vastu பத்தி நெறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்ல சார். அப்போ கீழ ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அவங்க ரொம்ப நாளா வீடு கட்டணுன்ற ஆசையில தான் ஒரு இடத்தையும் வாங்குனாங்க. வீடு கட்டவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அந்த நாள் பார்த்து ஆரம்பிச்சிருந்தாங்க இல்லையா? அந்த நாள் சரியான நாளா இல்ல அப்படிங்கிறதுனால, அவங்களுடைய கனவான அந்த வீடோ, இல்ல அந்த நிலமோ அவங்க கையில தங்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு கமெண்ட் பார்த்திருந்தேன். உண்மையாவே அந்த நாளும் கிழமைக்குமே வந்து வீட்ட ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கா சார்?
நிச்சயமா நிச்சயமா. அதாவதுமா, இந்த பூமி அவங்க போட்ட நாள் நட்சத்திரம் ஆரம்பித்த நாள் சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, முதல் கோணல் முற்றிலும் கோணலாக போயிடும்.
ஆ. ம். ஓ!
முதல் கோணல் முற்றிலும் முத முத நம்ம ஆரம்பிக்கிறது சரியாக ஆரம்பிச்சிட்டோம்னா சரியாக போவோம்.
முற்றிலும்.
ஆனால் சரியாக நீங்கள் நாளை வந்து தேர்ந்தெடுத்து ஆரம்பிக்கிற ஒரு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் என்பது கூட சில நேரங்கள் கூட மாறலாம், ஆனால் முடிவு சரியாக இருக்கணும்.
ம்.
எப்பயும் முடிவு வந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது அது மகிழ்ச்சி. ஆரம்பம் சரியில்லாமல் போகலாம், ஆனால் முடிவு சரியாக இருக்கணும்.
ம்.
ஆரம்பம் சரியாக ஆரம்பித்து முடிவு சரியில்லாமல் போச்சுன்னா கோளாறு.
ம்.
இதுதான் வாழ்க்கை தத்துவம். நிறைய பேருக்கு நேரம் பார்த்து காலம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க, என்னென்னமோ கோளாறாயிருது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் வீட்டுக்கும் கால நேரம் பார்த்து பார்த்து பண்ணாலும் அப்போ என்ன பிரச்சனைன்றதை முதல் அவங்க டிசைட் பண்ணுனா அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு தோஷம் இருக்கும். ஏன்னா அவங்க பூமி பூஜை போட்டு அது நடைமுறைக்கு சரியாக வராமல் அவங்களுக்கு வந்து அந்த வீடு குடியேற முடியாமையும் வீடு ஏதோ பிரச்சனையாகி வீடு விற்கக்கூடிய சூழ்நிலையோ வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னால் ஒன்று அந்த மனையில் தோஷம் இருக்கும், இல்லை கெட்டின வீட்டில் vastu குற்றம் இருக்கும் இல்லைங்களா?
ம். ஓ.
இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த இவங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரமானது அது கர்மா சரியில்லாத நேரத்தை தான் கொண்டாந்து விடும். அப்படி வரும்பொழுது அவங்களுக்கு தோல்வி ஏற்படும், அந்த வாழ்க்கையில் அதில் வாழக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படாது. அதுதான் எப்பவுமே. அதனால் காலம் பார்த்து இடம் பார்த்து நேரம் பார்த்து எல்லாம் பார்த்தாலும் சில நேரம் செய்கிறப்ப காலம் அறிதல் இடம் அறிதல் அப்படின்னு சொல்லி வள்ளுவரே 10 10 குறள் கொடுத்துருக்காரு. காலங்கருதி இருப்பர் கலங்காது ஞாலங்கருதுபவர்.
ம்.
நேரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறவன் இருப்பான்டா ஒரு நாள், அதை வெயிட் பண்ணு, அது வரைக்கும் அவசரம் ஏன் படுற, கொஞ்சம் பொறு, உனக்கான காலம் வரும், அப்போ நீங்கள் வந்து ஜெயிக்கலாம் உங்களுடைய அமைப்புகள்.
ம்.
அப்போ இந்த உள்கட்ட அமைப்பு பேசணும் பார்த்தீங்களா வீட்டில், அந்த உள்கட்ட அமைப்புகளும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வச்சு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா சின்ன கட்டலாம், சிறுக கட்டி பெருகவாள்.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கல அது. ஏன்னா எல்லாருமே என்ன, எனக்கு 2 பெட்ரூம் வேணும், 3 பெட்ரூம் வேணும். நான் சொல்ல, எப்பா நீ இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன வீடு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் போடாத, 1000 ஸ்கொயர் 2 போடாத, அது vastu கிடையாது, ஆகம அடிபட்டும், நீ சிரமப்படுவப்ப உற்று ஒரு பெட்ரூம் போட்டுக்க, மேலே மாடியில் இன்னொரு பெட்ரூம் போடு.
ம்.
அப்படி இல்லை சார், கீழே பொண்ணுக்கு ஒரு பெட்ரூம், அப்போ வீடு vastu பேசாது. உங்கள் எண்ணங்களை பூரா அதில் திணிச்சிங்க அப்படின்னா நீங்களுடைய அந்த லிவிங் ஏரியா ரொம்ப குறைஞ்சிரும்.
ம்.
லிவிங் ஏரியா குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காற்றோட்ட சக்தியானது இயற்கையில் பிரபஞ்ச சக்தியானது அந்த நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாய பஞ்சபூத சக்தியினுடைய உள்ளே வரும்பொழுது அதுக்கு அங்கங்கே தடை ஏற்படும் பொழுது அந்த வீடு பிரச்சனையாயிடும். அதனால் அந்த காலத்தில் ஒரு ஓலை குடிசை போட்டாங்க, ஒரே ஒரு ரூம் இருந்துச்சு, அவ்வளோதான். சீட்டு வேறு ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஃப்ரீயாக உள்ளுக்குள்ளே தான் படுத்திருந்தாங்க, அறையெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் தனித்தனி தனி அறைகள், ஒவ்வொரு அறைக்கும் தனித்தனித்தனியான கழிவறைகள் எல்லாம் வச்சு வச்சு பண்ணதுனால விளைவு நிறைய குடும்பங்களில் அந்த பிரச்சனைகள் வருது, நிறைய வீடுகளில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கூட நீங்கள் நல்ல வீடாக பார்த்து போங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து வீடு கட்டுறதுக்கு 4 நட்சத்திரம் பார்த்து வீடு கட்டணும்னு. ஆனால் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுங்களா, நிறைய பேர் லோனில் வீடு வாங்கி கெட்ட முடியாமல் தவிக்கிறத நிறைய பேர், அது எந்த ஒரு சேனல்லையும் வீடியோலையும் எந்த ஒரு பத்திரிகையிலையும் வர்றதில்லை.
ம்.
இப்போ விளம்பரம் பண்ணுறாங்க பில்டர்ஸு, எங்கள் வீட்டு எங்களுக்கு 2 பெட்ரூம் இவ்வளோ ரூபா, 3 பெட்ரூம் இவ்வளோ ரூபா விளம்பரம் பண்ணுறாங்க, வாங்க உங்களுக்கு கனவு வீடா, இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் சரிதான்.
ம்.
ஆனால் வீடை வாங்கிட்டு கெட்ட முடியாமல் 30% 40% இருக்கிறானே, இவங்களை பற்றி எந்த தகவலும் எந்த சேனல் வருதான்னு பாருங்கள்.
கிடையாது.
பாதிக்கப்பட்டு பூரா பேங்கில் வட்டியாக கட்டி அதையும் திருப்பி மீட்க முடியாமல் ரொந்து நூலாய் அவங்க 15 வருஷம் அவங்க படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா? அவங்கக்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் vastu உண்மையாக பொய்யா. ஏன்டா வாங்கணும்? நிறைய நிறைய மக்கள் படம் அது அது வெளி உலகத்துக்கு வர்றதே இல்லை.
ம்.
ஏன்னா வெளி உலகத்துக்கு வந்து அவங்க பிஸ்னஸ். ஏன்னா அவங்க யாரும் அவங்க அது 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 பாதிக்கப்பட்டவங்க பேட்டியும் கொடுக்கறது இல்லை.
ம்.
அவங்க எப்படியா வெளியே வரணும்னு தான் பார்ப்பாங்க. இது வேறு யாருக்கு விற்றுட்டு போகலான்னு தான் பார்ப்பாங்க வீடை. இப்படி இப்படி சுச்சுவேஷன். இது எல்லாமே vastu குற்றத்தில் ஏற்படக்கூடிய தோஷம் என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வரும் முன்னே, வீடை வாங்குவதற்கு முன்னே, வீடை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னே, மனையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னேயே சரியான vastu நிபுணருடைய ஆலோசனையை கேட்டு, இல்லை அவங்களுக்கு நிறைய vastu புத்தகங்கள்லாம் இருக்குது. ஏன்னா படித்தவங்க இன்றைக்கி யாரையும் நம்ப முடியல.
ம்.
அப்போ அவங்களே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு மனையை தேர்ந்தெடுத்து, நல்ல ஒரு மண்ணை தேர்ந்தெடுத்து, நல்ல ஒரு ஆகம விதிப்படி வீடு கட்டி அதில் அவங்களுடைய எண்ணங்களுக்கு எப்படியெல்லாம் அமைச்சு அவங்க வீடு அமைத்து வாழும்போது நிச்சயமாக மகிழ்ச்சியாக மங்களமாக வாழலாம். இதில் குறிப்பாக வந்து இந்த கிரகப்பிரவேசத்துக்கு நீங்கள் சொன்னதுக்கு வந்து என்ன கேட்டால், இந்த கிரகப்பிரவேசம் அந்த இடத்துல உட்காருது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க.
ம். ம்.
நேராக திருவாரூர் போய் தியாகராஜ சுவாமியை வணங்கிட்டு, திருவாரூர் தியாகராஜ சுவாமியை வணங்கிட்டு, கமலாம்பலை வணங்கிட்டு, அங்கே இருக்கிற நவகோள்களுக்கு பூஜை செய்து அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், இந்த 9 கோளும் என்றைக்குமே உங்களுக்கு நன்மை செய்யும்.
ம். ம். ம்.
இது என்ன ரகசியம் கேட்டீங்க அப்படின்னா, இந்த கோள்கள் வந்து ஒரே சீராக, அதாவது அவங்க தனித்தனியாக தான் இருப்பாங்க.
ஆ.
9 கோளும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்க மாட்டாங்க. அதுதானே நவக்கிரகத்தினுடைய பிரதிஷ்டா விதி, அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
ஆனால் 9 கோளும் ஒரே பார்வையாக ஒரே நேர்கோட்டிலேருந்து ஒரே திசையில் பார்க்கறது வந்து சில கோயில்களில் தான்.
ம்.
அதில் முதல் இடத்துல இருக்கிறது திருவாரூர் தியாகராஜர் கோயில், ரெண்டாவது வைத்தியநாதர் செல்வமுத்து குமாரராஜா கோயில். இவங்க ஏன்னா ராஜா தியாகராஜா ராஜா முன்னாடி அவங்க விட்டு ஆள முடியாது.
ஆமா.
ராஜா கண்டினியூ அவருடைய கண்டிஷனுக்கு கட்டுப்படணும். அதனால் 9 கோள்களும் ராஜா என்ன சொல்கிறாரோ நான் அதை செய்கிறேன் அப்படின்னு இந்த 9 கோள்களும் ஒரே நேர்கோட்டிலிருந்து அனுக்கிரக மூர்த்தியாக 9மே வந்து உங்களுக்கு நாங்கள் நன்மை தான் செய்வோம், உங்களுக்கு எந்த ஒரு தீவையும் நடக்காது, இது என்னதான், ஏன்னா ராஜா கிட்ட வந்துட்டீங்க.
கேட்டுப்பேன். ம். ம். ம்.
அதனால திருவாரூர் தியாகராஜ பெருமாள் எல்லாரும் வீடு கட்ட ஆரம்பிச்சாருன்னா மண் தத்துவம் அது.
ம்.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடியும் போகலாம், கட்டிக்கிட்டு இருக்கும் போதும் போகலாம், கட்டி முடித்த பின்பும் போகலாம்.
கட்டி இருக்கும்போது போலாம்.
போய் சுவாமியுடைய அனுகிரகத்தை வாங்கி அங்குள்ள தீர்த்த பிரசாதமும் விபூதி பிரசாதமும் பகவான்கிட்ட வாங்கி வேண்டி வந்து நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா நவகோளும் உங்களுக்கு நன்மையே செய்யும். எல்லாம் வல்ல பூலோக சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய தியாகராஜ, அதாவது பொன் கொடுப்ப பொன்னும் போகமும் கொடுப்பானே பின்னை வினையை பொறுப்பானேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதியம் இருக்குது.
ம். ம்.
தியாகராஜர் எல்லாத்தையும் கொடுப்பாராம்.
இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் தியாகராஜ பெருமான். ஏன்னா அவர் தான் மண் தத்துவத்துக்குரியவர், மூலாதாரத்துக்குரியவர். அங்கே போனால் தெரியும். அதனால் அங்கே போய் நீங்கள் வணங்கி வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அந்த வீட்டு கிரக பிரவேசத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இல்லம் சுபிட்சமாக இருக்கும், மங்களமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து வீடு கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையிலுமே நடக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளோ தாத்பரியங்கள் இருக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு அழகிய நிறைய விஷயங்களை vastu சம்பந்தப்பட்ட சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.